நீங்க டிஜிபி ஏன் போடல, regular head of police force ஏன் போடல, அதுவும் எங்களுடைய குற்றச்சாட்டு. முதலமைச்சர் நான் வேகமா வந்தேன், நான் பேசினேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்கண்ணா. சரி வர நீங்கள் கையாளல. சரி, விஜய் வந்தனால நடந்துச்சுங்கிறீங்க. Indian air force aero show Vijay எங்க வந்தாரா? ஏன் அஞ்சு பேர் இறந்தாங்க? அதுக்கு பதில் சொல்லட்டும். அன்னைக்கு முதலமைச்சர் அங்க இருந்தீங்க, துணை முதலமைச்சர் இருந்தீங்க, அஞ்சு பேர் ஏன் இருந்தாங்க? எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. விஜய் அங்க போனாரா? உங்களுக்கு கிரௌட கண்ட்ரோல் பண்ண தெரியல. நான்கு ஆண்டுகள் utter failure. Crowd management, law and order, எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும், டிஜிபி எதுவுமே இல்லை, எல்லாம் ஃபெயிலியர். சும்மா வந்து விஜய் மேல அவங்க மேல விஜய் மேல நான் வச்ச குற்றச்சாட்டு பயண பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்துங்க, அதான் என்னுடைய குற்றச்சாட்டு. மத்தபடி விஜய் தான் அது காரணம், அதை ஏத்துக்க மாட்டாங்கண்ணா. விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு, சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு, எடப்பாடி அண்ணா உரிமை, ஒரு ஒருத்தர் வரலாம், ஆயிரம் பேர் வரலாம், ஒரு லட்சம் வரலாம், அது மக்கள் உரிமை. வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க? அதனால விஜய் அவர்கள் அவர்தான் காரணம், அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவமைப்பை சரியான முறையில் அவங்க பண்ணணும், அதை பண்ணல.